அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாராகி தாய் நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்று கருணை தெய்வம். ஆனால் நமக்கு தொல்லை கொடுக்கிறார்கள், எதிரிகளால் துன்பப்படுகிறோம் என்றால் அதை பொறுத்து கொள்ள மாட்டாள், பொங்கி எழுந்து விடுவாள். யார் இந்த வாராகி? அம்பாளின் போர்ப்படை தளபதி. போரினை தலைமை தாங்கி நடத்தி செல்பவள் என்றால் எவ்வளவு வீர தீர பராக்கிரமம் உடையவளாக இருக்க வேண்டும். சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக திகழ்பவள் இந்த வாராகி. சக்தியினால் உருவாக்கப்பட்டவள். சிவனைப் போல் நெற்றிக்கண்களோடு சிவ அம்சத்தில் இருப்பவள். வராகமூர்த்தியின் அம்சம் பெற்றவள். மனித உடம்பும் பன்றியின் முகமும் கொண்டவள். அதிலும் பூமியை தோண்டி அகழ்ந்து எடுக்கும் காட்டுப்பன்றியின் முகத்தோடு உக்கிரமாக இருந்தாலும் கண்களில்தான் எத்தனை கனிவு. கருணையின் ரூபமாக அபயமளிப்பவள். 8 கரங்களுடன் கைகளில் கலப்பை, உலக்கை, கத்தி, சூலம் என்ற ஆயுதங்களோடு வீற்றிருப்பாள். கலப்பையை ஆயுதமாக கொண்டிருப்பதால் உழவர்களுக்கு பூமி தாயாக வணங்கப்படுபவள். நம்மை எதிரிகள் பகைவர்களிடமிருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி மிகுந்தவள். தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழன் வெற்றி தெய்வம் வராகி. போருக்கு செல்வதற்கு முன் வராகி அம்மனை வணங்கிவிட்டுத்தான் செல்வார். சிவனுக்கு ஆலயம் அமைத்து தஞ்சை பெரிய கோவிலை தமிழர்களின் கட்டிடக்கலை திறனை வியக்கும்படி அமைத்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த அம்மாமன்னர் வணங்குவது முதலில் வாராகியைத்தான். சோழர்கள் வழிபட்டதால் சோழ நாட்டில் பெரும்பாலான கோவில்களில் சப்தகன்னியர்கள் சிலை வைத்து வழிபாடுகள் நடைபெறுகிறது. வாராகிக்கு பிடித்த உணவு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு என்று பூமிக்குள் விளைந்த கிழங்கு வகைகள். சிவப்பு நிற மலர்கள், செவ்வரளி, ரோஜா என்ற மலர்களால் அன்னையை அர்ச்சிப்பது சிறந்தது. ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். இது வாராகியின் காயத்ரி மந்திரம். பஞ்சமி அன்று இரவு 8 மணி முதல் 11 மணி வரை வாராகியை வழிபடும் நேரம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமும் உகந்தது. இந்த மந்திரத்தை 108 தடவை ஜெபித்து 48 நாட்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தால் நம் துயரங்கள் அனைத்தும் நொடிப்பொழுதில் நிறைவேறும். நாம் முக்கியமாக மற்றவர்களை புறம் பேசக்கூடாது. மற்றவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்தால் அன்னை மனம் குளிர்வாள். பொய் வஞ்சம் இல்லாமல் இருப்பது அவளுக்கு பிடித்த குணம்.
ஏனென்றால் வாராகிக்கு தூய்மையான மனம்தான் விரும்புவாள். நமக்கு பிறர் செய்த தீங்கு, தாங்க முடியாத அவமானங்கள், இப்படி பண்ணிட்டாங்களே என்று துயரப்படும் போது அம்மா நீயே பார்த்துக்கோ, உன்னை தவிர யாருமில்லை என்று சரணடைந்தால் நிச்சயமாக நமக்கு நியாயம் கிடைக்கச் செய்வாள். தீய எண்ணம் இருந்தால் 1000 மந்திரங்கள் சொன்னாலும் அன்னை நெருங்கவே மாட்டாள். நமக்கு எப்போதெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்போதெல்லாம் அம்மனை வழிபட்டால் துன்பங்களை தூளாக்கி விடுவாள். அவளை வழிபடுகின்றவர்களுக்கு 3 லோகத்திலும் எதிரிகள் இல்லை. கெட்ட சக்திகள் கிட்டவே நெருங்காது. வாராகியை சரணடைந்தால் அனைத்து தொல்லைகளிலிருந்தும் விடுபடலாம். எதிரிகளை துவம்சம் செய்து விடுவாள். பணபலம் படைபலம் உடையவர்கள் என்று ஆணவத்தில் எளியவர்கள் என்று நினைத்து மற்றவர்களுக்கு துன்பங்கள் தொல்லைகள் கொடுத்தால் வாராகி எதிர்ப்புகளை எல்லாம் விரட்டி விடுவாள். நம் காரியங்களிலெல்லாம் கை கொடுப்பாள். உங்களுக்கு எந்த மந்திரங்களும் தெரியவில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். அன்னை விரும்புவது நம்முடைய தூய்மையான மனதைத்தான். அம்மா வாராகி தாயே காப்பாற்று என்று சொன்னாலே போதும். பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் பார்த்து கொண்டிருக்க மாட்டாள். அவள் கருணாகரி, காக்கும் தெய்வம். சங்கு சக்கரதாரியாக காட்சி கொடுப்பது யாருக்காக? அண்டினவர்களை காக்கத்தானே. சிலையோ அவள் படமோ இல்லையே என்று கவலை வேண்டாம். அவளுக்கென்று தனியாக ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தை வாராகியாக நினைத்து வணங்கினாலே மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களை தருவாள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.